இந்த பதிவில் நம்ம Robotic Affirmation அப்படின்ற விஷயத்தை தான் தெளிவாக பார்க்க போகிறோம். Robotic Affirmation அப்படின்னு என்னன்னு கேட்கணும். ஆஃபர்மேஷன் கேள்விப்பட்டிருக்கோம், ரோபோட் பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், கம்ப்யூட்டர் அந்த டெக்னாலஜியில் வரக்கூடிய ரோபோட் பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். இது என்ன Robotic Affirmation கேட்குறீங்க? நான் வந்து ஒரு செயல் செஞ்சால் அதற்கான விளைவுகள் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி கண்ணை மூடி அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணால் அதற்கான விளைவுகள் கிடைக்குமான்றது கன்ஃபார்மாக தெரியல, அவங்களுக்கு ப்ரூஃப் இல்லை, அவங்க அதை உணரலை. சிலருக்கு அதை உணர்ந்த பிறகும் இருந்தாலும் நான் வந்து இங்கே உட்காந்து கண்ணை மூடி உட்காந்து தியானம் பண்ணுறதை விட அங்கே போய் ஆக்ஷனில் செஞ்சேன்னா அது எனக்கு நிச்சயமாக கிடைக்குமேன்ற ஒரு எதிர்பார்ப்பில் செய்கிறதுனால தாங்க அவங்களுக்கு வந்து அந்த டைம் இல்லைன்னு சொல்கிறதுக்கான முக்கியமான காரணம். சரிங்களா? இன்னொன்று, நம்பிக்கை இல்லாத தன்மை. அதெல்லாம் எப்படிங்க ஒர்க் ஆகும் அப்படின்னு நம்பிக்கை இல்லாத, எந்த ஒரு விஷயம் தேவைப்படுகிறதோ தெளிவாக அதை எழுதி திரும்ப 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 கேட்டுக்கிட்டே இருங்க, திரும்ப திரும்ப அதை ப்ளே பண்ணிக்கிட்டே இருங்க. எவ்வளோ நாளைக்கு ப்ளே பண்ணணும்னு கேட்குறீங்க?
நமக்கு
தெரியாமையே, நமக்கு தெரிஞ்சுதான், ஆனால் நமக்கு தெரியாமையே, அதாவது சப்கான்ஷியஸுக்கு தெரியாமையே அந்த வார்த்தைகள் எனக்கு 6 லட்ச ரூபா வருமானம் வந்துகிட்டு இருக்கு, 6 லட்சம் வருமானம் வந்துகிட்டு இருக்குன்னு நம்ம அதை கவனிக்கலை. நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்ம அதை கவனிக்கல. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவில் நம்ம Robotic Affirmation அப்படின்ற விஷயத்தை தான் தெளிவாக பார்க்க போகிறோம். Robotic Affirmation அப்படின்னு என்னன்னு கேட்கணும். ஆஃபர்மேஷன் கேள்விப்பட்டிருக்கோம், ரோபோட் பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், கம்ப்யூட்டர் அந்த டெக்னாலஜியில் வரக்கூடிய ரோபோட் பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். இது என்ன Robotic Affirmation கேட்குறீங்களா? அதுதாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃபர்மேஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆஃபர்மேஷன் அப்படின்னா சுய பிரகடனம் சொல்லிக்கலாம். ஒரு வார்த்தை சொன்னால் சுய பிரகடனம், நமக்கு நாமே பேசிக்கொள்வது, நம்ம ஆழ் மனதை நம்ம பதிய வைப்பது, நம்ம ஆழ் மனதுக்கு நம்ம ரீப்ரோக்ராம் பண்ணுறது, இதெல்லாமே ஆஃபர்மேஷன். நல்ல நல்ல வார்த்தைகளாக பயன்படுத்தி நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், எனக்கு தேவையான பொருளாதாரம் கிடைத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு நல்ல நல்ல வார்த்தைகளாக நம்ம திரும்ப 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 உணர்வு நிலையிலிருந்து சொல்லும் போது, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் சும்மா அப்படி சொல்லிட்டு போகாம நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த உணர்வு, நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் எப்படிலாம் இருப்போம் அந்த உணர்வு நிலையில சொல்லும் போது அந்த ஆஃபர்மேஷன் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ணி நமக்கு நிறைய நல்ல விஷயங்களை திருப்பி கொடுக்கும் அப்படின்றது நார்மலாக ஆஃபர்மேஷன் சொல்லி நிறைய பேர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். எஸ், நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இப்போ இருக்கக்கூடிய பீட்டா வேவ்லேருந்து தீட்டா வேவ் அந்த மாதிரி கொஞ்சம் சப்கான்ஷியஸ்குள்ளே போயிட்டு இல்லை ஆல்ஃபா வேவ்க்குள்ளே சப்கான்ஷியஸ்குள்ளே போய் அங்கே நம்ம ஆஃபர்மேஷன் சொல்லும்போது அமைதியாக இருந்து நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அந்த உணர்வு நிலையில இருந்து சொல்லும்போது நிச்சயமாக அது ஒர்க் ஆகுது. ஆனால் பலருக்கு என்ன தெரியுங்களா, அந்த மாதிரி எனக்கு உட்கார டைம் இல்லைங்க. அதாவது நான் இதை எப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்டால், நான் வாழ்க்கையில் முன்னேறணும், அதற்காக நான் என்னாலும் செய்ய தயாராக இருப்பேன்னு சொல்லுவாங்க. ஒரு அரை மணி நேரம் உட்காந்து மெடிடேஷன் பண்ண அதுக்கு டைம் இல்லைங்க. ஒரு ஆஃபர்மேஷன் சொல்லுங்கள், அதுக்கு டைம் இல்லைங்க. விஷுவல் பண்ணுங்கள், அதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க. ஏங்க வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்கிறீங்க, கரெக்டு. அவங்களுக்கு என்ன டைம் இல்லைன்னு சொல்கிறதுக்கான ரீசன் என்ன தெரியுங்களா? முக்கியமான காரணம், நான் வந்து ஒரு செயல் செஞ்சால் அதற்கான விளைவுகள் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி கண்ணை மூடி அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணால் அதற்கான விளைவுகள் கிடைக்குமான்றது கன்ஃபார்மாக தெரியல, அவங்களுக்கு ப்ரூஃப் இல்லை, அவங்க அதை உணரலை.
சிலருக்கு அதை உணர்ந்த பிறகும் இருந்தாலும் நான் வந்து இங்கே உட்காந்து கண்ணை மூடி உட்காந்து தியானம் பண்ணுறதை விட அங்கே போய் ஆக்ஷனில் செஞ்சேன்னா அது எனக்கு நிச்சயமாக கிடைக்குமேன்ற ஒரு எதிர்பார்ப்பில் செய்கிறதுனால தாங்க அவங்களுக்கு வந்து அந்த டைம் இல்லைன்னு சொல்கிறதுக்கான முக்கியமான காரணம். சரிங்களா? இன்னொன்று, நம்பிக்கை இல்லாத தன்மை. அதெல்லாம் எப்படிங்க ஒர்க் ஆகும் அப்படின்னு நம்பிக்கை இல்லாத தன்மை. நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த ரோபோட்டிக் ஆஃபர்மேஷனுங்கிறது எப்படி அப்படின்னா, நமக்கு தெரிஞ்சோ நமக்கு தெரியாமலோ நமக்கு தேவையான விஷயங்களை நம்மளே நம்ம சப்கான்ஷியஸில் போய் பதிய வைக்க போகிறோம். ஆஃபர்மேஷனுங்கிறது நமக்கு தெரிஞ்சு பதிய வைப்பது. இந்த ரோபோட்டிக் ஆஃபர்மேஷன், இப்போ ரோபோட்னா என்ன பண்ணுவோம்? ரோபோட்னா ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு, ஒரு எல்லாம் நிக்கல்லாம் சேர்ந்து போட்டு ஒரு உருவத்தை செஞ்சுட்டு அதுக்கு ஒரு ப்ரோக்ராம் கொடுத்துருவோம். அந்த உருவத்துக்கு, அந்த ஃபிசிக்கலாக இருக்கக்கூடிய அப்பியரன்ஸுக்கு அது என்ன ப்ரோக்ராம்னா ஒன்றும் தெரியாது. நம்ம இங்கே என்ன ப்ரோக்ராம் கொடுக்குறோமோ, என்ன இன்ஸ்டால் பண்ணுறோமோ அந்த ப்ரோக்ராமுக்கு தகுந்த மாதிரி அந்த ரோபோட் வந்து ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். இப்போ நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கிட்டத்தட்ட அந்த ஒரு ரோபோ மாதிரி வச்சுட்டு அதுக்கு நம்ம ப்ரோக்ராம் கொடுக்க போகிறோம். எங்கேருந்து ப்ரோக்ராம் கொடுக்க போகிறோம்னா எக்ஸ்டர்னலாக ப்ரோக்ராம் கொடுக்க போகிறோம். எப்படி ஒரு ரோபோக்கு நம்ம இங்கேருந்து ஒரு ஒயர் கனெக்ட் பண்ணி அதுக்கு ப்ரோக்ராம் கொடுக்குறோம், இல்லை ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி ஏதோ ஒரு மூலியமாக ப்ரோக்ராம் கொடுக்குற மாதிரி இந்த ஆழ் மனசு நல்லா கவனிச்சுக்கோங்க. அந்த ரோபோவை ஒரு ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ், அதுக்கு எனர்ஜி அப்பியரன்ஸில் ஒரு ப்ரோக்ராம் கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ சப்கான்ஷியஸ்ங்கிறது ஒரு எனர்ஜி அப்பியரன்ஸ். இந்த எனர்ஜியாக இருக்கக்கூடிய விஷயத்துக்கு இன்னொரு எனர்ஜி, எப்படி எனர்ஜியை கொடுக்க போகிறேன்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ, சரிங்களா, இதே மாதிரி அஃபர்மேஷன் தான். உங்கள் வாழ்க்கைக்கு எது வேணுமோ அந்த விஷயத்தை நீங்களே உங்கள் வாய்ஸில் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு இந்த ரெக்கார்ட் பண்ணுறதுக்கெலாம் டைம் இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. என்ன அஃபர்மேஷன் எழுதணும்னு சொல்லாதீங்க. உங்கள் வாழ்க்கைக்கு எது தேவை என்று உங்களுக்கு தான் தெளிவாக தெரியும். உங்கள் வாழ்க்கைக்கு எது தேவை என்று உங்களுக்கு தான் தெளிவாக தெரியும். நீங்கள் அந்த உணர்வு நிலையிலிருந்து எப்போ ரெக்கார்ட் பண்ணும்போது ஆர் அந்த அஃபர்மேஷன் எழுதும்போது அந்த உணர்வு நிலையில இருந்து நீங்கள் அதை எழுதுனா போதும். சரிங்களா? ரெக்கார்ட் பண்ணும்போது நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். ஏன் அந்த உணர்வு நிலையிலேருந்து சொல்கிறோம்? அந்த ரெக்கார்ட் பண்ணும்போது அந்த உணர்வு நிலையிலேருந்து சொல்லும் போது அந்த வாய்ஸ் டோன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டோன் அப்படியே வெளியில் வரும். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், இதுவும் அஃபர்மேஷன் தான், இதுவும் ரெக்கார்டிங் தான், பண்ணிடலாம். அப்படியே நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படியே உணரும் போது நம்ம வாய்ஸ்லேயே நம்ம உணரும் போது, ச்சே பா நம்ம ஆரோக்கியமானது எப்படிலாம் இருக்கும், நம்ம உடம்பு நல்லா இருக்குது, வயிறு நல்லா இருக்குது, உடம்பு ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. அந்த உணர்வு நிலையிலிருந்து நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் செல்வ செழிப்போடு வாழ்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ நல்ல நல்ல வார்த்தைகளை வச்சு நீங்களே அஃபர்மேஷன் ஃபஸ்ட்டு எழுதி நீங்கள் சொல்லி சொல்லி பாருங்கள்.
ரெக்கார்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி சொல்லி சொல்லி பாருங்கள். உங்கள் ஆழ் மனசுக்கு ஒத்து வருதா, நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களான்னு சொல்லி சொல்லி பார்த்துட்டு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஓகேன்னு ஒத்து வரும் பாருங்க, அதை ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. பேக்ரவுண்டில் லைட்டாக மியூசிக் ஆட் பண்ண தெரிஞ்சதுன்னா ஒரு லைட்டாக ஒரு background music, light music, mild மியூசிக்கை ஆட் பண்ணிக்கோங்க தெரிஞ்சால். இல்லைனா நீங்கள் ரெக்கார்ட் பண்ணது மட்டும் போதும். இதை பண்ணுங்க. என்ன பண்ணுங்க, லூப் மோடில் போட்டு விட்ருங்க. இதை என்ன பண்ணுங்க, லூப் மோடில் போட்டுருங்க. லூப் மோட் அப்படின்னா அதே விஷயம் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக ப்ளே ஆகிட்டே இருக்கும். இது எவ்வளோ நேரம் கேட்குறது, எத்தனை தடவை சொல்கிறதுன்னெலாம் கேட்காதீங்க. இதை லூப் மோடில் போட்டு விட்ருங்க. உதாரணத்துக்கு நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன்னா அப்படின்னா நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் ஒரு 5 தடவை சொல்லிட்டு அதை ரெக்கார்ட் பண்ணிட்டீங்களா? இதை லூப் மோடில் போட்டுட்டீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா திரும்ப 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 நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நம்ம பேசுனது ரெக்கார்ட் பண்ண 5 தடவை தான், ஆனால் திரும்ப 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 அது கேட்டுக்கிட்டே இருக்கும். இது எப்போ தெரியுமா கேட்கணும்? காலையில் ஏந்திரிச்சோன்னே கண்ணை முழிக்கிறோம் பார்த்தீங்களா, கண்ணை திறந்தோடனே மொபைலில் போட்டிருந்தீங்க, மொபைலில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா மொபைல் எடுத்து போட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அப்படியே படுத்துக்கோங்க. லூப் மோட்டில் போட்டுட்டு நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நீங்கள் அதை கவனிச்சிக்கிட்டே அந்த சவுண்டு கேட்குறதுல அதை கவனிச்சிக்கிட்டே அப்படியே படுத்துக்கிட்டு இருங்க. அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா ஓகே எல்லா வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, சாப்பிட்லாம் முடிச்சாச்சு, பெட்லாம் ஓகே போட்டாச்சு, ஓகே போய் படுக்க போயிட்டோம். போயிட்டு படுத்துட்டு அந்த மொபைலில் அதை ஆன் பண்ணிவிட்டு அப்படியே படுத்துக்கோங்க. இந்த ஆஃபர்மேஷன் நம்ம ரெக்கார்ட் பண்ண ரோபோட்டிக் ஆஃபர்மேஷனை, அதாவது நீங்கள் உங்களுக்கு வாழ்க்கைக்கு என்ன வேணுன்றது விஷயத்தை இருக்குது பார்த்தீங்களா, அதை ரெக்கார்ட் பண்ணிவிட்டு காலையில் ஒரு தடவை கண்ணை முழிக்கும் போது, கண்ணை முழித்த உடனே அப்படியே அதை ப்ளே பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே படுத்துருங்க. சப்போஸ் அர்ஜென்ட்டாக வாஷ்ரூம்லாம் போகணுன்னா போயிட்டு வந்துடுங்க. போயிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே அந்த ஒரு சப்கான்ஷியஸ், ஏன்னா அந்த கண்ணை முழிக்கிற நிலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிலையில் ஒரு விதமான நம்ம தூக்கமும் இல்லாமல் முழிப்பும் நிலையும் இல்லாமல் ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட நிலையில் இருப்போம் பாருங்க. அதான் தூங்கியும் தூங்காத நிலை, வள்ளலார் சொல்றார் பார்த்தீங்களா, அந்த நிலை. கிட்டத்தட்ட அந்த நிலையில நம்ம கான்சியஸாகவும் முழுசாக இருக்க மாட்டோம், சப்கான்ஷியஸாகவும் இருக்க மாட்டோம். அந்த இன்பிட்வீன் டைமில் நமக்கு என்னெல்லாம் கேட்குறோமோ அந்த விஷயங்கள் அப்படியே கான்சியஸ்ல சப்கான்ஷியஸ்க்கு டைரெக்டாக போய் பதிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் தூங்குறதுக்கு முன்னாடியும் அந்த நல்லா சொக்குதுங்க, அப்படியே தூக்கத்தில் அப்படியே சொக்குது அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க. அந்த நேரத்தில் அந்த வார்த்தைகள் கேட்க கேட்க, இது நம்ம பேசின வார்த்தைகள் சரிங்களா, அது கேட்க கேட்க நம்ம சப்கான்ஷியஸ்மே நம்ம பேசின வார்த்தைகளை சீக்கிரம் அக்செப்ட் பண்ணிக்கும். இப்போ மற்றவங்க இருக்குது, நிறைய அஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்குது, ரெக்கார்டிங் ஏற்கனவே யூடியூப்லலாம் அவைலபிள் இருக்குது, அதை நீங்கள் எடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஓகே அதெல்லாம் கேட்கலாம், நல்லா ஒர்க் ஆகுது. ஆனால் உங்கள் வாய்ஸில் கேட்கும்போது சப்கான்ஷியஸ் ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்கும். அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு அது அப்படியே உள்ளுக்குள்ளே போய் பதிய வைக்கும். சரி, இந்த ரோபோட்டிக் அஃபர்மேஷன் சொல்ல என்ன நன்மைகள் கேட்குறீங்களா? நீங்களே உட்காந்து கண்ணை மூடி உட்காந்து தியானம் பண்ணி நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒருவரையும் உணர்ந்துகிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, அது தானாக நடக்க ஆரம்பிச்சிடும். ஒரு சிலருக்கு பாட்டு ப்ளே பண்ணிக்கிட்டே அவங்க பாட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும், சிஸ்டமில் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும், பேக்ரவுண்டில் ஒரு சின்ன பாட்டு மைல்டாக ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட வாய்ஸ் இருக்கு பாருங்கள், அதை போட்டு விட்ருங்க. ஒரு சின்னதாக ஒரு ஸ்பீக்கர் மாதிரி வாங்கிக்கோங்க. உங்கள் வீட்டில் ஏற்கனவே சரௌண்ட் சவுண்ட் சிஸ்டம்லாம் இருக்குன்னா நீங்கள் போட்டு கேட்கலாம் தனியாக இருந்தால். இல்லை உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக வேணும், இல்லை உங்களுக்கு ப்ரைவசி வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு சின்ன ஸ்பீக்கர் மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க.
நல்லா கேட்டுக்கோங்க, இது ஆஃபீஸ்லலாம் பயன்படுத்தாதீங்க. உங்கள் வீடாக இருந்தால் ஆஃபீஸ்லாம் ஹெட்ஃபோன் போட்டுக்கோங்க, சரிங்களா? சின்ன ஸ்பீக்கர் மாதிரி எடுத்து வாங்கி வச்சுக்கிட்டு அதில் போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்களுக்கு என்ன ஆஃபர்மேஷனோ அதை கனெக்ட் பண்ணி ப்ளே பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, காலையில் கண்ணு முழிக்கும் போது, நைட்டு தூங்கும் போது, அதே மாதிரி டே டைமில் மற்ற நேரங்களில் நீங்கள் ஒர்க் பண்ணும்போது அதை ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா உங்களுக்கு, அதாவது உங்கள் கான்ஷியஸ்னஸ் இல்லாமையே அந்த உங்களோட வாய்ஸு, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் உங்கள் காது வழியாக உங்கள் சப்கான்ஷியஸ்குள்ளே போய் பதிவாகும். சப்கான்ஷியஸ்குள்ளே பதிவானால் என்ன நடக்கும்னு கேட்குறீங்களா? சப்கான்ஷியஸ் வந்து அது உண்மை பொய் இது நிஜம் இதெல்லாம் தெரியாது சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு. சப்கான்ஷியஸ் பதிவானால் அப்படியே பிரபஞ்சத்தை கொடுத்து அதை நடத்தி கொடுத்துருப்போம்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அது அப்படியே அங்கே மேனிஃபெஸ்டேஷன் ஆகிறதுக்கான விஷயங்கள் அங்கே நடக்க ஆரம்பிச்சிரும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், ஆஃபர்மேஷன் அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு எனக்கு பணம் வேணும்னு சொல்கிறோம். இப்போ எனக்கு எவ்வளோ வேணுன்றது தெளிவாக இருக்கணும், சரிங்களா? எனக்கு மாதம் 6 லட்ச ரூபாய் வருமானம் கிடைத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு ஆஃபர்மேஷன் சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 4 நாள் கேட்குறோம், இல்லைப்பா 6 லட்சம் பத்தாதே, இன்னும் 1 லட்சம் எக்ஸ்ட்ரா சொல்லாமே, சரி வேறு மாற்று. எனக்கு மாதம் மாதம் 7 லட்ச ரூபாய் வருமானம் கிடைத்து கொண்டிருக்கிறது, இதுவும் பத்தாதே, சரி இதுதான் 10 லட்சமாக மாற்று. மறுபடியும் எனக்கு இது 4 நாள் 5 நாளில் மறுபடியும் எனக்கு மாத வருமானம் 10 லட்ச ரூபாய் கிடைத்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு நம்மளே யோசிப்போம். அவ்வளோ வச்சு என்ன பண்ண போகிறோம், சரி 5 லட்சம் கேட்டுப்போம். அந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் தேவைப்படுகிறதோ தெளிவாக அதை எழுதி திரும்ப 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 கேட்டுக்கிட்டே இருங்க. திரும்ப திரும்ப அதை ப்ளே பண்ணிக்கிட்டே இருங்க. எவ்வளோ நாளைக்கு ப்ளே பண்ணணும்னு கேட்குறீங்களா? எவ்வளோ நாளைக்கு நீங்கள் உணவு சாப்பிடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எவ்வளோ நாளைக்கு நீங்கள் மூச்சு எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? அந்த மாதிரி வாழ்க்கையில் எப்பயுமே எல்லாமே தேவை இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. நம்ம எந்த விஷயத்துக்காக இந்த ஆஃபர்மேஷன் ப்ளே பண்ணுறோமோ அந்த விஷயம் நடக்கிற வரையிலும் நம்ம இந்த ஆஃபர்மேஷன் ரன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதற்கப்புறமா அடுத்த தேவை எதுவோ அதற்கான ஆஃபர்மேஷன் ரன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது Robotic Affirmation தானே. ஒரு தடவை ரெக்கார்ட் பண்ண போகிறோம் அந்த உணர்வு நிலையிலிருந்து, அதுக்கப்புறம் அது பாட்டுக்கு ப்ளே ஆகிட்டே இருக்க போது நம்ம கேட்டுக்கிட்டே இருக்க போகிறோம். இது நடக்குமா? இது சாத்தியமா? இது உண்மைதானா? நான் எத்தனையோ வருஷமாக ஆஃபர்மேஷன் சொல்லிட்டு இருக்கேன், எத்தனையோ வருஷம் மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எத்தனையோ வருஷம் விஷுவலைசேஷன் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கெல்லாம் அவ்வளோ பெருசாலாம் நடக்கலை. இது எப்படிங்க அது காலையில் ஒரு தடவையும் சாயங்காலம் நைட்டு தூங்குறது முன்னாடி ஒரு தடவையும் அப்பப்போ நடுவில் போட்டு கேட்டு நடக்குமான்னு கேட்குறீங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. என்ன ரீசன் அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் வந்து மாதம் 6 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், எனக்கு 6 லட்ச ரூபா வருமானம் வந்து கொண்டு இருக்கிறது நான் சொல்லும் போது என் சப்கான்ஷியஸ் அங்கே ஒத்துக்க மாட்டேங்குது. அது எப்படி அது உன் வருமானம் மாதம் 2 லட்சம் தானே, அது எப்படி உடனே உனக்கு 6 லட்ச ரூபா கிடச்சிரும் நீ சப்கான்ஷியஸ் ஒத்துக்க மாட்டேங்குது. இப்போ நான் என் சப்கான்ஷியஸ் ஃபோர் பண்ணி எப்போ ஆஃபர்மேஷன் சொல்லும் போது நான் என் சப்கான்ஷியஸ் ஃபோர் பண்ணி நான் ஆரோக்கியமாக தான் இருக்கிறேன், என் உடம்பு நல்லா தான் இருக்குது, நான் பணம் சம்பாரிச்சு தான் இருக்கேன்னு நம்ம ஃபோர்ஸ் பண்ணி சொல்லும் போது கான்ஷியஸாக ஃபோர்ஸ் பண்ணி சொல்கிறோம், சப்கான்ஷியஸ் ஒத்துக்க மாட்டேங்குது. நமக்கு தெரியாமையே, நமக்கு தெரிஞ்சுதான், ஆனால் நமக்கு தெரியாமையே, அதாவது சப்கான்ஷியஸுக்கு தெரியாமையே அந்த வார்த்தைகள் எனக்கு 6 லட்ச ரூபா வருமானம் வந்துகிட்டு இருக்கு, 6 லட்சம் வருமானம் வந்துகிட்டு இருக்குன்னு நம்ம அதை கவனிக்கலை. நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்ம அதை கவனிக்கலை.
நம்ம பாட்டுக்கு தூங்குற நிலையில் இருக்கோம், அந்த வார்த்தைகள் மட்டும் திரும்ப வந்துக்கிட்டே இருக்கு. வந்து கேட்க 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 சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து கன்ஃபியூஸ் ஆகிடும். 1 லட்சம் ஒருவேளை நமக்கு சம்பாதிக்க முடியுமோ, 6 லட்சம் வந்துருமோ, உண்மையான நம்ம உடம்பு ஆரோக்கியமாக தான் இருக்குதோ இவன் உடம்பு அப்படின்னு சொல்லி அதற்கான விளைவுகள் அங்கே நடக்க ஆரம்பிச்சிரும். ஆஃபர்மேஷன் ஒர்க் ஆகலைன்னு சொல்ல வரலங்க. ஆஃபர்மேஷன் நம்ம நம்பி ஃபுல் ஆஃபர்மேஷன் நிச்சயமாக ஒர்க் ஆகுது. நார்மலாக சொல்லக்கூடிய ஆஃபர்மேஷன் நிச்சயமாக ஒர்க் ஆகுது. நம்ம ஃபுல் அந்த கான்சன்ட்ரேஷன் ஃபோக்கஸோட உட்காரும்போது நடக்குது. சில நேரங்களில் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் ஒத்துக்காத சில விஷயங்களை நமக்கு தேவைப்படுது. நம்ம பெரிய லெவலில் வாழணும், நம்ம ஆசிரமம் கட்டணும், நிறைய பேருக்கு உதவி செய்யணும் அப்படின்னா மாதம் மாதம் கிட்டத்தட்ட ஒரு 10 20 லட்சம் 30 லட்சம் தேவைப்படுது. இப்போ மனசு என்ன சொல்லுது, சப்கான்ஷியஸ் என்ன சொல்லுது, அதெல்லாம் நமக்கு எங்கடா கிடைக்கும்னு சொல்லுது. இதை திரும்ப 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 கேட்க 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 நமக்கு அது நடக்கும். இது எப்படி தெரியுங்களா? நீங்கள் ஏதாவது சினிமா பாட்டு கேட்டிருக்கீங்களா? சினிமா பாட்டை ஃபோக்கஸ் பண்ணலாம் கேட்க மாட்டோம், சரிங்களா? அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். நம்ம பாட்டுக்கு இங்கே வேலையை பார்த்துட்டு இருப்போம், கிச்சனில் சமைச்சிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது பண்ணிட்டு இருப்பீங்க, ஏதோ ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு 10 நாள் 20 நாள் அந்த தொடர்ந்து அந்த பாட்டு கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. கேட்டுட்டு 25வது நாள் என்ன ஆகும்னா, நீங்களே அதை பாட ஆரம்பிச்சிருவீங்க. சுகர் பேபி என் சுகர் பேபி நீங்களே பாட ஆரம்பிச்சிருவீங்க. அந்த பாட்டு நமக்கு பிடிக்க கூட பிடிக்காது. என்னடா அது சுகர் பேபி, இதெல்லாம் பாட்டா, அது என்ன வேணும் உனக்கு, இதெல்லாம் பாட்டா, இதெல்லாம் அப்படி நமக்கு தோணும். சில சமயங்களில் கேட்க மாட்டோம். ஆனால் அது டிவியில் ஓடிட்டு இருக்கு, இது ஓடிட்டு சரி அது பாட்டு ஓடட்டும், நம்ம பாட்டு வேலையை பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ரிமோட்டை வச்சு மாற்ற கூட டைம் இல்லைன்னு சொல்லி நம்ம பாட்டு வேலையை பார்த்துட்டு இருப்போம். 20 நாள் கழிச்சு அந்த ஹம்மிங் நீங்கள் பண்ண ஆரம்பிப்பீங்க, அந்த பாட்டு நீங்கள் ஆரம்பிப்பீங்க. அதுக்கப்புறம் அந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சி போயிடும். ஏ நல்லா தான் பாருங்க பாட்டு. இப்போ என்ன ஆகுது, அதாவது நல்லா கவனிச்சுக்கோங்க, உங்கள் ஆழ் மனசுக்கோ உங்கள் கான்சியஸ் மைண்டுக்கோ பிடிக்காத ஒரு விஷயம் திரும்ப திரும்ப கேட்க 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 அது நமக்கு பிடிச்சி போயிடுது. அதே மாதிரி தான் நம்ம மனசுக்கு ஒத்துக்காத ஒரு சில விஷயங்களை, ஒத்துக்காத விஷயம்னா எப்படின்னா, இப்போ நான் ஆரோக்கியமாக இருக்கேன், அடப்போப்பா எனக்கு பிளட் சுகர் இருக்குது, எனக்கு பிளட் பிபி இருக்குது, அதெல்லாம் எங்கள் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிட்டு இருக்கேன், இவங்க எல்லாம் சரியாகாதுன்னு சொல்கிறாங்க இப்படின்னு வெளியிலேருந்து நம்ம ஒரு இன்புட் எடுத்துக்கிட்டே இருக்கோம் பார்த்தீங்களா? அந்த இன்புட்டை தாண்டி நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் ஆரோக்கியமாக இருக்கிறேன்னு அது சப்கான்ஷியஸ் போய் பதியும் போது இங்கே வாங்கின இன்புட் எல்லாத்தையும் தூக்கி ஓரம் கட்டிட்டு சப்கான்ஷியஸ் நம்மளோட வாய்ஸ் ஆச்சு, அது சும்மா இல்லைல்ல, நம்மளோட வாய்ஸை நம்ம திரும்ப கேட்குறோம்ல, அது கேட்க கேட்க நம்ம உடம்பு ஆரோக்கியமாக மாறிவிடும். அப்போ இந்த மாதிரி செஞ்சால் சரியாயிடுமா? கேட்காதீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. என்னங்க எவ்வளோங்க செலவாயிட போகுது? ஏற்கனவே மொபைல் இருக்குது, ரெக்கார்டிங் பண்ண தெரியும், ரெக்கார்டிங் பண்ணிட்டீங்க. சிலருக்கு அந்த ஆப்பில் ஏதாவது தெரிஞ்சதுன்னா அது பேக்ரவுண்ட் நைஸ் நல்ல வாய்ஸாக போட போகிறீங்க, லூப் மோட்டில் போட போகிறீங்க, போட்டு நீங்கள் பாட்டுக்கு ப்ளே பண்ண போகிறீங்க. டெய்லி கேளுங்களேன், இது எவ்வளோ செலவாக போகுது? 10,000 20,000 ஒன்றும் செலவு இல்லை. இருக்கிற மொபைல் இருக்குது, எல்லாமே இருக்குது, அப்படியே கேட்டு பாருங்களேன். நடக்குதா இதில் முக்கியமான விஷயம், இது நடக்குமா நடக்காதான்னு ஆராய்ச்சி பண்ணாதீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்ப்போம்.
சரிங்களா? அதனால் இந்த ரோபோட்டிக் அஃபர்மேஷனை பயன்படுத்துங்க. இதில் ரொம்ப இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். இது ஒரே நேரத்தில் 10-15 விஷயத்தை வைக்காதீங்க. நான் சொந்தமாக வீடு கட்டணும், நான் சொந்தமாக கார் வாங்கணும், நான் ஃபாரின் டூர் போகணும், எனக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும், எனக்கு பிஸ்னஸ் நடக்கணும், எனக்கு அப்படின்னு ஒரு 10-15 விஷயத்தை ஒன்றா கொண்டு வைக்காதீங்க. இப்போ இந்த 10 விஷயத்துக்கு 5 விஷயத்துக்கு எது ஃபஸ்ட்டு பேசிக்காக தேவைப்படுகிறதோ, ஒரு சிலருக்கு ஆரோக்கியமாக இருக்கலாம், ஒரு சிலர் பணமாக இருக்கலாம், ஒரு சிலர் அன்பான குடும்பமாக கூட இருக்கலாம், ஒரு சிலர் மனசு நிம்மதியாக இருந்தால் போதும்ப்பா, ஒரு சிலருக்கு எனக்கு தெய்வத்தோட அருள் இருந்தால் போதும்ப்பா அப்படின்னு ஏதோ ஒரு விஷயம் இருக்கும்ல, அந்த ஏதோ ஒரு விஷயத்த இல்லை 2 விஷயத்த, சரிங்களா? பெஸ்ட்டு எதுன்னு கேட்டால் ஏதாவது ஒரு விஷயத்த வைங்க. அந்த ஒரு விஷயத்தை வச்சு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். நான் ஆரோக்கியமாக தேவைப்படுறவங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறேன் அந்த ஆஃபர்மேஷனை வந்து ஒரு மாதம் 2 மாதத்துக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். உடம்புல நிறைய மாற்றங்கள் வருது, சரி ஓகே, இப்போ என்ன பண்ணலாம், ஓகே நல்லபடியாக ஓரளவு ஆரோக்கியமாயிட்டம் பண்ணேன், இப்போ அடுத்து எனக்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது, அப்போ எனக்கு பணம் தேவைப்படுகிறது, எனக்கு மாதம் 6 லட்ச ரூபா வந்துகிட்டு இருக்கு. நல்லா கவனிச்சுக்கோங்க. நமக்கு எது தேவைப்படுகிறதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அதை தெளிவாக கேட்க வேண்டும். இப்போ நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்னா வந்து உடம்பு ஆரோக்கியம், இது காமனாக சொல்ல வேண்டியது. எனக்கு அதிகமாக பணம் வந்து கொண்டிருக்கிறது, நான் முழுமையாக சம்பாதித்து கொண்டிருக்கிறேன், நான் பெரிய பணக்காரனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணும்? மாதம் 6 லட்ச ரூபாய் வேணும், எனக்கு மாதம் 6 லட்ச ரூபாய் வந்து கொண்டிருக்கிறது, எனக்கு மாதம் 6 லட்ச ரூபாய், எனக்கு மாதம் 6 லட்ச ரூபாய் லாபமாக எனக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி ஒரு பர்டிகுலரை வச்சு சொல்லுங்க, ஒரு அமௌண்ட் இவ்வளோ தான், சரிங்களா? இப்போ அன்பு எதெல்லாம் அமௌண்ட்டாக வைக்க முடியுமோ, எதெல்லாம் கிளாரிஃபை கொண்டு வர முடியுமோ அது. இப்போ நான் அனைவரும் அன்பாக இருக்கிறேன்னா அந்த அன்புக்கெல்லாம் வந்து நம்ம இவ்வளோ அமௌண்ட் அவ்வளோ அமௌண்ட்லாம் சொல்ல முடியாது. 100 கிராம் அன்போடு இருக்கிறேன், 200 கிராம் அன்போடு இருக்கலாம் சொல்ல முடியாது. அப்போ எதையெல்லாம் நீங்கள் கரெக்டாக அந்த அளவோடு வைக்க முடியுமோ அந்த அளவு வைங்க. எதெல்லாம் பொதுவாக சொல்ல முடியுமோ அதை பொதுவாக சொல்லுங்கள். ஏதாவது ஒரு விஷயத்தை வைங்க, நீங்களே ரெக்கார்ட் பண்ணுங்கள். ரெக்கார்ட் பண்ணி அதை திரும்ப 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 நீங்களே கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் நினச்சது உங்களுக்கு கிடைச்சே தீரும். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டை நீங்களே ப்ரோக்ராம் பண்ணுறீங்க உங்கள் வாய்ஸ் மூலியமாக, சரிங்களா? இதை நீங்கள் அனுபவிச்சுட்டு இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய அனுபவம் என்னன்றதை நீங்கள் அனுபவித்த பிறகு கமெண்ட் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட்டும் மற்றவங்களுக்கு நல்ல விஷயங்களை போய் சேர்க்கும். இவர் யாரோ ஒருத்தர் கமெண்ட் கொடுத்துருக்காருப்பா, நல்லா தான் போட்டிருக்கா, சரி நம்மளும் இந்த வீடியோ பார்ப்போம்னு பார்ப்பாங்க. அவங்களும் வாழ்க்கையில் அவங்களுக்கு தேவையானது கிடைச்சிடும், அவங்களும் கமெண்ட் கொடுப்பாங்க. இந்த நிறைய விஷயங்கள் நமக்கு நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? அதனால நம்ம டைரெக்டாகவும் இன்டைரக்டாகவும் சமுதாயத்துக்கு நம்ம ஹெல்ப் பண்ண ஆரம்பிப்போம். ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கோம் ஏற்கனவே, இனிமேல் இன்னும் கொஞ்சம் நிறைய ஹெல்ப் பண்ண ஆரம்பிப்போம். வேறு ஏதாவது டவுட், இதை பற்றி இன்னும் டவுட் ஏதாவது தெளிவாக தெரியணும், இன்னும் கொஞ்சம் நல்லா இது எனக்கு வேறு மாதிரி சொல்லுங்கள், இல்லை என்னோட தேவைகள் இது இருக்குது, நான் எப்படி ஆஃபர்மேஷன் எழுதுறது, இந்த மாதிரி உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் வீடியோவில் அவருடைய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஆஃபர்மேஷன் எழுதி ரோபோட்டிக் ஆஃபர்மேஷனை ரெக்கார்ட் பண்ணி நீங்கள் அதை திரும்ப திரும்ப கேட்டு வாழ்க்கையில் சூப்பராக முன்னேற ஆரம்பிக்கலாம். முன்னேறிட்டு தான் இருக்கிறோம். வாழ்க வளமுடன்.